Vallagam கிராம அபிவிருத்தி சங்கம். இங்கேயும் கொஞ்சம் மழை வந்து நிற்கிற மாதிரி தெரியல.
மக்களின் விடிவிற்காக தம்மை அர்ப்பணித்த.
இப்போ போகிற வழியில் பாருங்க, மழை கொஞ்சம் எப்படி வெள்ளம் நிற்குதுண்டு. நிறைய பேருக்கிட்ட வந்து நிற்கணும். அதாவது யாழ்ப்பாணம் கோப்பாயில் இருக்க துயிலும் இல்லம். இதுதான் ராமநாதன் காலேஜ் சுன்னாகம். அதாவது வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்ன காணொலி என்றால் யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட இடங்களில் கார்த்திகை வேற வேண செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி காணொலிக்குள்ளே போகலாம். நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா சங்கானையில் நிற்கிறேன். அதாவது கார்த்திகை இருபத்தேழுக்காக தயாராகி கொண்டிருக்கிறேன் பாருங்க. அம்மாச்சி உணவகத்துக்கு முன்னுக்கு தான் நடந்து கொண்டிருக்கு. அதாவது சங்கானை பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இளைஞர்கள் ரெண்டு செஞ்சு கொண்டிருக்கிறேன் வண்டி. சங்கானையில் பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு இந்த கொடியெல்லாம் கட்டி வச்சிருக்கிறேன் வண்டி. சரி, இப்படியே எங்கெங்கெல்லாம் இந்த ப்ரோக்ராம் நடக்குது அங்கெங்கெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் மருதனாமடத்துக்கு வந்துட்டோம். மருதனாமடத்துலேயும் மாவீரர் வேறம் அனுஷ்டிச்சு கொண்டிருக்கிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க கொடியெல்லாம் கட்டி வச்சிருக்கிறோம்.
நான் மருதனாமடம் சந்தியில் நிற்கிறேன். சரி வாங்க போவோம். பாருங்க, இதுதான் ராமநாதன் காலேஜ் சுன்னாகம், அதாவது மருதனாமடத்துலாம் இருக்குது. ராமநாதன் கல்லூரி. இங்கே யாராச்சும் படிச்சிருந்தா ஒரு கமெண்ட் ஒன் பண்ணுங்க. இதுதான் வந்து வலிகாமம் தெற்கு பிரதேச சபை. இந்த பிரதேச சபையோட தான் நீங்கள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. போவோம். பாருங்க, பேர்கள் எல்லாம் கொண்டு பார்த்து கொண்டிருக்கணும். இதில் வந்து மாவீரர்களின் பேர்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்குது. பாருங்க, மருதனாமட சந்தையிலேருந்து சுன்னாகம் வரைக்கும் இந்த கொடி கட்டி இருக்கணும் பாருங்க. வந்து சுன்னாகம் டவுனுக்கிட்ட வந்துட்டோம். இதான் வந்து சுன்னாகத்தில் இருக்கிற கேஎஃப்சி பாருங்க. ஆனால் யாழ்ப்பாணம் டவுனை விட சுன்னாகம் டவுன் நல்லா இருக்குது. ஏன்னா இங்கே ஃபுட் சிட்டி இருக்குது, கேஎஃப்சி இருக்குது.
நாங்கள் சுன்னாகம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். இதுதான் வந்து சுன்னாகம் பஸ் ஸ்டாண்ட். இங்கே வந்து சுன்னாகம் சந்தை இருக்குது பாருங்க.
இந்த பகுதிகளில் நவீனமான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலுமே பெரும்பாலும்
பாருங்க, சுன்னாகம் சிக்னல் சந்தையை தாண்டி தெல்லிப்பளை ஒரு ரோட்டில் நிற்கிறேன்.
பைக் ஓடி
என்ன சுன்னாகத்துலேருந்து மல்லாகம் ஒரு ரோட்டில் நிற்கிறேன். இங்கேயும் வந்து மாவீரர் தினம் அனுஷ்டிச்சு கொண்டு தான் இருக்கிறேன் பாருங்க. ஆக்களும் வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க, நிறைய பேர் வந்து மல்லாகம் பகுதியில் இந்த இடமும் இருக்குது பாருங்க. மல்லாகம் கிராம அபிவிருத்தி சங்கம் இங்கேயும் கொஞ்சம் அனுஷ்டிச்சு கொண்டிருக்கிறோம்.
கிராம
நான் அப்படியே தொடருவோம் காணொலியை. வந்து மல்லாகம் சந்திக்கு வந்துட்டேன். இங்கேயும் அனுஷ்டிச்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த உள்ள இருக்குது. நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில் அடியில் நிற்கிறேன் பாருங்க.
இடங்களையும் வந்து
இதான் வந்து தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில், தெல்லிப்பளை கூட்டுறவு வைத்தியசாலை, வலிகாமம் வடக்கு பிரதேச சபை, தெல்லிப்பளை. நாங்கள் வந்து தெல்லிப்பளை சந்தி கிட்ட வந்துட்டோம்.
தெல்லிப்பளையில் பாருங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கணும். சரி வாங்க போய் நான் அதற்கு கிட்ட போய் பார்ப்போம். இது வந்து தெல்லிப்பளையில் இருக்க யூனியன் காலேஜ். மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கிட்ட வந்துட்டேன். எங்களை கே கேஸில் நடக்குதாம், அதாவது காங்கேசன்துறையிலையும் இருக்குதாம், அதையும் பார்ப்போம் போய். இந்தியாவில் போய் காங்கேசன்துறை சீமெந்து ஃபேக்ட்ரி தெரியுது. இப்போ நாங்கள் காங்கேசன்துறைக்கு வந்துட்டோம்.
கலங்கரை விளக்கம் அப்படி இருக்கு.
பாருங்க மழை வேற போகுது, வானம் இருட்டிட்டு.
இங்கே இந்த
கடலை பாருங்க வித்தியாசமான கலர்ல இருக்கு. வந்து காங்கேசன்துறை ரயில்வே ஸ்டேஷன்.
அந்த மலை
மழை பெய்ய போது இல்லை, மழை பெய்யுது. ஆமா என்ன காத்தடிக்குது, மழை வந்து பயங்கரமா பெய்யுது பாருங்க. இப்போ நாங்கள் அந்த ரெயின் கோட் போட்டு கொண்டிருக்கோம். நான் போட்டுட்டேன்னு இப்போதான் அவர் போடுறார். காற்று கொஞ்சம் பயங்கரமா அடிக்குது பாருங்க, எப்படி மரம் எல்லாம் ஆடுதுண்டு. ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ள பாருங்க எவ்வளோ பெரிய மழை அடிக்குதாண்டு. பயங்கரமான காத்தோட அடிச்சு கொண்டிருக்கு இந்த மழை. மழை ஏண்டா சொல்லி வேலை இல்லை பாருங்க எப்படி பெய்யுதண்டு. என்ன மழை. ஓகே மழை நிற்கிற மாதிரி தெரியல, அப்படி அடிக்குது. மழை நிற்குது இல்லையா, திடீரெண்டு பெய்யுது. ஆனால் அங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது, அதில் மழை குறைய போகுதுன்னு நினைக்கிறேன். ஆ கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. ஒரு பக்கம் இருட்டாகவும் இருக்கு, ஒரு பக்கம் வெளிச்சமாகவும் இருக்கு. நான் வந்து உரும்புற பகுதியில் நிற்கிறேன் பாருங்க. உரும்புற பகுதியிலையும் வந்து அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து சேர்வன் சிவகுமார்ட்ட சிலையும் இருக்கு பாருங்க. உரும்புற வந்து கோப்பாய்க்கு போய் கொண்டிருக்கேன். கோப்பாயிலையும் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கிட்டு கொண்டிருக்கிறோம். சரி, நாங்கள் அப்படியே போவோம், காணொலியை தொடருவோம். அடி புத்தூர் திருநெல்வேலி இந்த வீதியால் போனால் போகலாம். பாருங்க, இங்கேயும் வந்து கொடியெல்லாம் கட்டியிருக்கணும். இந்த சந்தியிலிருந்து துயிலுமில்லம் போகும் வரைக்கும் பாருங்க எவ்வளோ கொடி கட்டியிருக்கணும் வண்டு, எவ்வளோ தூரத்துக்கு. நாங்கள் வந்து துயிலும் இல்லத்தடிக்கு வந்துட்டோம்.
இது பண்ணுறது போகும் செய்யலாது.
பாருங்க, இதுதான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற துயிலும் இல்லம்.
பூங்காவில் தான்.
இது வந்து கோப்பாயில் இருக்க துயிலும் இல்லம், அதாவது யாழ்ப்பாணம் கோப்பாயில் இருக்க துயிலும் இல்லம். நான் உள்ள போய் பார்ப்போம். இதில் வந்து பாருங்க, மாவீரர் பேரெல்லாம் பொறிச்சிருக்கணும்.
இது பாருங்க, மரக்கன்றெல்லாம் வழங்கி கொண்டிருக்கணும் இங்கே.
கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் என்பது நமது தமிழர் வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு மாதமாகும். நமது தேசத்திற்காக, எமது மக்களின் விடிவிற்காக தம்மை அர்ப்பணித்த அந்த கார்த்திகை பூக்களின் ஒரு உன்னதமான மாதமாகத்தான் இந்த மாதத்தை தமிழினம் மனதில் இருத்தி அந்த நாட்களில் எமது மண்ணுக்காக தம்மை அர்ப்பணித்த அனைத்து உறவுகளையும் நினைவு கூர்ந்து தமது வாழ் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்கின்றனர். அதிலும் குறிப்பாக கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தேழாம் தேதி வரை ஒரு எழுச்சி வாரமாக எமது மக்கள் மிக உ- உன்னதமான நாட்களாக அவற்றை கருதுகின்றனர். அந்த வகையில் இன்று எழுச்சி வ- எழுச்சி வாரத்தின் மூன்றாம் நாளாக இன்று இருக்கின்றது. எனவே எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர்கள் அனைவரை நினைவு கூறுகின்ற கூறுகின்ற நாளாக எமது வரலாறு காட்டி நிற்கின்றது. அந்த வரலாற்றின்படி நாம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து தமிழ் பேசும் உறவுகளும் மலர்கள், மலர் மாலைகள் அஹ், எடுத்து வந்து எமது காவல் தெய்வங்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று அன்புரிமையுடன் கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்து இப்போ சங்கிலியன் பூங்காடி கிட்ட வந்து நிற்கிறோம். இங்கே வந்து கார்த்திகை வாசம் வந்து இங்கே ஒரு மலர் கண்காட்சி நடந்து கொண்டிருக்கு. சரி வாங்க போய் உள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, நிறைய மரக்கன்றெல்லாம் வச்சிருக்கேன் நான் கண்காட்சியில். அநேகமான பேர் வந்து நிற்கிறேன் பாருங்க, நிறைய பேர்கிட்ட வந்து நிற்கணும். கண்காட்சி மட்டும் இல்லை, விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
எல்லாம் வாங்கி கொண்டு போய் நம்ம பாருங்க அக்காக்கள். சரி, நாங்கள் இப்படியே காணொலியை தொடருவோம். இப்போ வந்து சங்கிலியன் மூ சங்கிலியன் சிலை கிட்ட வந்துட்டேன். பாருங்க தெரியுது சங்கிலியன் சிலை. இப்போ வந்து நான் நல்லூர் கோயிலுக்கிட்ட வந்துட்டேன். பாருங்க, யாழ் மாநகர சபை நல்லூர். நமக்கி போட்டாங்க. பாருங்க, நல்லூர் முன் வீதியில் நிறைய வாகனங்கள் நிற்கிது. இங்கே வந்து நிறைய சுற்றுலா பயணி எல்லாம் வந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திலீபன் அண்ணாண்ட நினைவு நினைவாலயத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, இப்படியே இங்கே வந்து தான் அனுஷ்டிச்சு கொண்டிருக்கணும். பாருங்க, மாவீரர் தினம். இல்லங்கள் தொடர்பான விவரிப்பு பாருங்க, எங்கெங்க துயிலும் இல்லம் இருக்கான்னு போட்டிருக்கணும். கொடிகாம மாவீரர் துயிலும் இல்லம், வெள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், கண்டலடி மாவீரர் துயிலும் இல்லம், தரவை மாவீரர் துயிலும் இல்லம், ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், மாவடி முன்மேரி மாவீரர் துயிலும் இல்லம், தாண்டியடி மாவீரர் துயிலும் இல்லம், ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், வன்னிக்குளம் வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் துயிலும் இல்லம், சாட்டி மாவீரர் துயிலும் இல்லம், தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம். நிறைய இடத்துல இருக்குது. இங்கே வந்து எல்லாரும் மலரஞ்சலி செலுத்திட்டு உள்ளே போய் கொண்டிருக்கிறான்.
நெல் ரோடில் வந்து பயங்கரமாக மழை ஓட்டி கொண்டு இருக்குது. மழை வந்து நிற்கிற மாதிரி தெரியல. என்ன அடி அடிக்குதுடா அந்த மழை. இப்போ வந்து மழை பெஞ்சிப்பான் குறைஞ்சது. நாங்கள் இப்போ காணொலியை நிறைவு நிறைவு செய்ய போகிறோம். இப்படியே துயிலும் இல்லம் வரைக்கும் போயிட்டு அங்கே நிறைவு செய்வோம். பாருங்க, நாலு மணியான டைம். இது வானத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆறு மணி ஏழு மணி பொழுது மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ போகிற வழியில பாருங்க மழை பெஞ்சு எப்படி வெள்ளம் நிற்குதுண்டு. இந்த இடம் வந்து தட்டாத்தெரு சந்தி, தட்டாத்தெரு தட்டாத்தெருன்னு சொல்கிறேன் இந்த இடத்த. நேராக போனால் தட்டாத்தெரு சந்தி வருது. காணொலியை நான் முடிக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா யாராச்சும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா பாய். வந்து நாங்கள் மானிப்பாய் கிட்ட வந்துட்டோம். ரெடி பண்ணி கொண்டிருக்கோம் பாருங்க. வந்து மானிப்பாய் சந்தி பாருங்க. பாருங்க மானிப்பாய் சந்திலையும் மாவீரர் தினம் அனுஷ்டித்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மானிப்பாய் மருதடி பிள்ளையார்கிட்ட வந்துட்டேன்.